பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் திருவள்ளூரில் வழக்கறிஞர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி உணவு டெலிவரி ஊழியர்கள் போல பைக்கில் வந்த 6 பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இக்கொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் என 11 பேரை போலீசார் அன்று நள்ளிரவு கைது செய்தனர். இந்நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் இவ்வழக்கினை சிபிசிஐடிக்கு மாற்றக் கோரியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பியவாறு ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக சென்னை டு திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் ஜெய்சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் லேமுவேல், விஜய் பாபு, சுரேஷ், தேவா, சுரேஷ், சைமன் ராசா, ரெனிஸ், கோபிச்சந்திரன், அருணாச்சலம், நளினகுமார், சூர்யா, சாம், பிரபாகரன், சிலம்பரசன், பழனி, நாகராஜ், மூத்த வழக்கறிஞர்கள் உட்பட வழக்கறிஞர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அரசே, தமிழக அரசே, அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு. அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். படுகொலை, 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 மா பாதக படுகொலை, மா பாதக படுகொலை. மக்களோடு மக்களாக, மக்களோடு மக்களாக, மக்களோடு மக்களாக, மக்களோடு மக்களாக வாழ்ந்த எங்கள் அன்பு தலைவர், மக்களோடு மக்களாக, மக்களோடு மக்களாக வாழ்ந்த எங்கள் அன்பு தலைவர், தங்க தலைவர், தங்க தலைவர், தங்க தலைவர், தங்க தலைவர், அழகு தலைவர், சமத்துவ தலைவர், எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தில் சாவு கண்ட எங்கள் தலைவர், சாவு கண்ட எங்கள் தலைவர், வீறு கொண்டு களமாடிய, வீறு கொண்டு களமாடிய எங்கள் தலைவர், அன்பு தலைவர், எங்கள் தலைவர், அன்பு தலைவர், அழகு தலைவர், சமத்துவ தலைவர், அழகு தலைவர், சமத்துவ தலைவர், எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். படுகொலை செய்திட்ட, படுகொலை செய்திட்ட கயவர்களை, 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 உண்மை கொலையாளிகளை, உண்மை கொலையாளிகளை கைது செய்யும் வரை ஓய மாட்டோம், கைது செய்யும் வரை ஓய மாட்டோம், கைது செய்யும் வரை ஓய மாட்டோம், கைது செய்யும் வரை ஓய மாட்டோம். நீதி படுகொலை செய்த
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மை குற்றவாளியை கைது செய், உண்மை குற்றவாளியை கைது செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். உண்மை குற்றவாளியை கைது செய், உண்மை குற்றவாளியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மை குற்றவாளியை கைது செய், உண்மை குற்றவாளியை கைது செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். உண்மை குற்றவாளியை கைது செய்யும் வரை தமிழக அரசு நடவடிக்கை வேண்டும், வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும், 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 சிபிஐ விசாரணை வேண்டும். எங்களுக்கு உடனடியாக சிபிஐ விசாரணை வேண்டும்.
ஏம்மா, ஒருவன் இருப்பா.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சமத்துவ தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மை குற்றவாளிகள் கைது செய்.
திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் சார்பாக இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவருமான டைனமிக் லீடர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த 5/7/2024ஆம் தேதி சமூக விரோதிகளால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது சம்பந்தமாக உண்மை குற்றவாளிகளை தமிழக காவல்துறை இன்னும் கைது செய்யப்படவில்லை. ஆகவே அதை எதிர்த்தும் இந்த வழக்கினை சிபிஐக்கு மாற்றி விசாரிக்கும்படியும் இன்று எங்கள் நீதிமன்ற அனைத்து வழக்கறிஞர்கள் சார்பாக இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ஆகவே தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து விரைவாக கைது செய்யும் வரை இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் போராட்டத்தை கைவிட மாட்டோம். தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துவோம். வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் உடனடியாக தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று எங்கள் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் அனைத்து வழக்கறிஞர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உடனடியாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை செய்த குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் அனைத்து வழக்கறிஞர்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் வழக்கறிஞர்கள் சார்பா அந்த சாலைக்கு வந்து அண்ணனுடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பெயர் வைக்கப்படணும்னு சொல்லி சீமான் அவர்கள் மட்டும் தான் தெரிவிச்சிருக்காங்க. வழக்கறிஞர் சார்பா எதனா அவருக்கு பெயருடைய நினைவூட்டுவகமா எதனா சொல்லியிருக்கீங்களா?
நாங்களும் சொல்லியிருக்கிறோம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பேர் அந்த சாலைக்கு வைக்கணும்னு சொல்லி நாங்களும் வழக்கறிஞர் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் வலியுறுத்தியிருக்கிறோம்.